Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயத்தோடு வந்திருக்கேங்க. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. என்ன வீடியோ அப்படின்னாக்கா வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு உரையாடல் நான் கேட்டேங்க. அந்த உரையாடலுக்கான பதில் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைய பேர் நிறைய விதமாக பேசிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ரிப்ளையாக தான் வந்து இன்றைக்கி நான் இந்த பதிவுக்குள்ளே வந்திருக்கேங்க. அதாவது செடிகளுடைய இலைகளெல்லாம் லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகும் தெரியுமா, சில நேரங்களில் இந்த மாதிரி ஆகும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இலைகள் வந்து பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு இரும்பு சத்து குறைபாடு மட்டும் காரணம் இல்லை, அதுவும் ஒரு குறைபாடு தான். சரிங்களா? தண்ணி எக்ஸஸ் தண்ணி வாட்டர் பண்ணாலும் சரி, இல்லை தண்ணி பற்றலை பற்றாக்குறை இருந்தாலும் சரி, ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மாதிரி. சில செடிகள் தண்ணி அதிகமான நாளாக இருக்கும், சில செடிகள் தண்ணி குறைவாக கொடுத்தனால இருக்கும், சில செடிகள் உண்மையாகவே அதுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்கலாம், இன்னும் ஒரு சில விதமான பிரச்சனைகள், நோய்கள் ஏதோ ஒன்று இருக்கலாம், பல காரணங்கள். அதை வந்து நம்ம வந்து கூர்ந்து அவங்கள பார்த்து கண்டுபிடிச்சி தான் அதுக்கு நம்ம ரெமடியை வந்து கொடுக்கணும். சரிங்களா? என்ன பிரச்சனைங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா டெஸ்ட் பண்ணி, இப்போ டாக்டர்கிட்ட போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸுக்கு நமக்கு இப்போ சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் இருக்குது அப்படின்னா மூணு நாளைக்கு கொடுப்பாங்க. மூணு நாளில் க்யூர் ஆகலை அப்படின்னா திருப்பி வேறு ஒரு இதை கெஸ் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மளும் இவங்களை வந்து கூர்ந்து பார்த்து அதுக்கப்புறமா தான் ஒன்று ஒன்றா நம்ம ரெமெடி கொடுக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்தீங்க அப்படின்னாக்க நான் என்ன மாதிரியெல்லாம் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு எப்போவுமே ஃபஸ்ட் எய்டாக என்ன பண்ணுறேன், அடுத்தடுத்து என்ன பண்ணுறேன், அப்புறம் ரொம்ப பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால் நீங்கள் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட கார்டன் வந்து இந்த அளவுக்கு பிரமிப்பாக இவ்வளோ தூரம், பிரமிப்புங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, வீட்டில் இருந்துச்சு நானூறு செடிகளை பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம கண்டிப்பாக இதுக்காக நம்மளால் நேரத்தை ஒதுக்க முடியும். வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு நம்ம நம்மளோட ரெஸ்ட் டைமை இவங்களுக்காக நம்ம கொடுக்க முடியும். பட் வேலைக்கும் போயிட்டு அரிபரியாக வீட்டில் சமைச்சிட்டு வேலைக்கு ஓடிட்டு திருப்பி வந்து அரிபரியாக நம்ம வீட்டில் திரும்பவும் செய்யணும், அப்புறமா நம்ம வீட்டு வேலைகளையும் செய்யணும். அதுக்கு இடையிலையும் நமக்கு பிடிச்ச ஒரு சந்தோஷமான விஷயத்தை நம்ம செய்யணும். அதுக்கு எப்படி நம்ம வந்து பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வேலை பார்த்துக்கிட்டு இந்த பணிகளை செய்யக்கூடியவங்களுக்கு இதனுடைய எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறதும் புரியும். சரிங்களா? அது அப்படியும் என்னால் இந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை எடுக்க முடியுது, சீட்ஸு ஷேர் பண்ண முடியுது, இந்த அளவுக்கு வீடியோ போட முடியுது அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுவோம், ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ண மாட்டேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக வந்து பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கி நான் எந்த விஷயத்த சொல்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னா, இரும்பு சத்து குறைபாடுனால வந்து ஒரு செடிகள் மஞ்சள் ஆகுது அப்படின்னா என்ன மாதிரியான உரங்கள்லாம் கொடுத்தா என்ன மாதிரியான இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப ஒரு சில பேர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன் அப்படின்னா, பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ஊற வச்சு அரைச்சி செடிகளுக்கு ஊற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான ஒரு பதில் என்ன அப்படின்னாக்க, பேரிச்சம்பழம் வந்து நம்மள எத்தனை பேர் வாங்கி தினம் தினம் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத நீங்கள் மல் முதல்ல யோசித்து பாருங்கள். நம்மளோட உடம்புக்கு இரும்பு சத்து ஹீமோக்ளோபின் வந்து ரொம்ப தேவை. அது இல்லாமல் நிறைய பேர் பெண்கள் வந்து வீக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். தொண்ணூறு சதவீதமான பெண்கள் வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா நமக்கு வந்து மெனப்பாஸ், அது மெனப்பாஸ் இல்லை, டே மந்த்லி நமக்கு போகக்கூடிய அந்த பீரியட்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே நம்மளை வீக் ஆக்கும். நம்மளோட டெலிவரி இப்படி எவ்வளவோ விஷயங்கள்ல நிறைய இஷ்யூஸ் வந்து ஹெல்த் வைஸ் வந்து பெண்களுக்கு தான் அதிகம் வருது. அப்போ அதனாலெல்லாம் நமக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு வருது. ஆனால் நமக்கு தெரியும் பேரிச்சம்பழம் சாப்பிடணும், நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்கலான்னு. ஆனால் எத்தனை பேர் வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறோம். சில வீடுங்களில் வாங்கவே மாட்டோம், பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டோம். சில வீடுங்களில் வாங்குவோம், ஆனால் கூட வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுப்போம். என்னவா இருக்கட்டுமே, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கவனிப்போம். ஆனால் நம்ம நம்மளை கவனிச்சுக்க மாட்டோங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதுவும் காஸ்ட்லி இல்லையா, பேரிச்சம்பழம் காஸ்ட்லியாக தானே இருக்குது. ஒரு நானூறு செடிகளுக்கு ஒரு பேரிச்சம்பழத்தை க ஊற வச்சு நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இந்த மாடி தோட்டத்துக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ யாராவது அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பேரிச்சம்பழத்தெல்லாம் நீங்கள் வந்து செடிகளுக்கு கொடுக்காதீங்க. செடிகள் வந்து நம்ம எதுக்காக மாடி தோட்டம் வளர்க்குறோம் அப்படின்னாக்க, நஞ்சில்லா காய்கறிகளை நம்ம சாப்பிடணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ பேரிச்சம்பழம் அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கி இதுக்கு ஊற்ற முடியுதுன்னா அதை சாப்பிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக ஆயிடுங்க, இதுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்குங்க நம்மளுடைய முன்னோர்கள் நம்மாழ்வார் ஐயா எல்லாருமே வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து இயற்கை விவசாயம் பண்ணலாம், ரொம்ப செலவில்லாமல் எப்படி வந்து இயற்கை விவசாயம் பண்ணலாம் இப்படின்னு நிறைய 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 நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி உள்ள விஷயங்களை எல்லாம் நிறைய கேதர் பண்ணி படிங்க, சரிங்களா? இப்போ எல்லா வீடுங்கள்லையும் முருங்கைக்கீரை இருக்குது.
முருங்கை மரம் இருக்குது, அது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். இல்லை உங்கள் வீட்டில் வைக்க இடம் இல்லைனாலும் இப்போல்லாம் அஞ்சு ரூபாய்க்கே கை நிறைய கொடுக்குறாங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது, மெயின்டெனன்ஸ் கிடையாது, பெஸ்டிசைடு கிடையாது, ஃபெர்டிலைசர் கிடையாது. குச்சியை வச்சா தன்னால் முளைச்சிரும். ஸோ அதில் இரும்பு சத்து இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மரங்கள், செடிகள், களைச்செடியாக வளரக்கூடிய எவ்வளவோ விஷயங்களில் இரும்பு சத்து இருக்குது. இந்த மாயன் கீரை சும்மா வச்சா நிறைய வளர்ந்துரும். ப்ரூன் பண்ணி தூர தான் போடணும் நம்ம வீட்டு தேவை போக. இப்போ வாரத்தில் ஒரு நாள் நான் சமையல் பண்ணுறேன் அப்படின்னா மிச்ச நாளெல்லாம் வளர்ந்து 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 வெட்டி வெட்டி நீ வேணுமா நான் வேணுமான்னு கொடுக்குற அளவுக்கு புதராக வளர்ந்து நமக்கு ஏண்டா வச்சோம் இவளை அப்படிங்கிற அளவுக்கு வளரக்கூடியவ. அதில் அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. இப்படியே நான் நிறைய சொல்லுவேன். நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடியது, நம்ம வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடியதில் எத்தனை களைச்செடியில் இரும்பு சத்து இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேணாம். அத்தனை கீரைகளையும் நீங்கள் எடுத்து நல்லா வந்து ஒரு பக்கெட்டில் போட்டு உருவி போட்டு நல்லா ஊற வச்சிருங்க. காம்போடையே போட்டுருங்க. ஊற வச்சு பத்து நாள் கழித்து அதுக்கப்புறமா என்ன செய்யலாம், அதை வந்து நீங்கள் தண்ணியை ஊற்றி விடலாம், தெளித்து விடலாம். அழகாக இரும்பு சத்து கிடச்சிருங்க. இல்லையா மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு கொடுத்துர்லாம். இல்லை அவ்வளோத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டோ இல்லை அப்படியே போட்டுட்டோ கொஞ்சம் வெல்லம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். புழு வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சா டைட்டாக மூடலைன்னா தான் புழுவோ நாத்தமோ வரும், இல்லைன்னா வராது. இப்படி அது மாதிரி முருங்கைக்கீரையை எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட சேனல்லையே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மூணு விதமாக கொடுக்கலாங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அது மாதிரி சீப்பாக கிடைக்கிறது, செலவில்லாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி மாடி தோட்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக வைங்க. நான் முந்திரி பருப்பு கொடுக்குறேன், நான் பாதாம் பருப்பு கொடுக்குறேன், நான் வந்து பேரிச்சம்பழம் கொடுக்குறேன் அப்படின்னு கிளம்பாதீங்க. அந்த மாதிரி காஸ்ட்லியாக உள்ளதை நம்மளாலேயே வாங்க எத்தனை பேரால் முடியும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அதை கொண்டு வந்து இவங்களுக்கெல்லாம் கொடுத்து நான் செடியை நல்லா வளர்க்குறேன் அப்படிங்கிற பெயரில் அன்னெசரியான விஷயங்களை நம்ம செய்ய வேணாங்க, சரிங்களா? அந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டாங்க. ரொம்ப ஈஸியாக வளங்க. செடிகளையும் கொடிகளையும் வந்து நம்ம இவங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். முருங்கைக்கீரையவே வந்து உருவி உருவி இதுக்கு அடியில் போட்டு விடுங்க, தொட்டிக்கடியில் போ மண்ணுக்கடியில் போட்டு விடுங்க, அழகாக அவங்க வருவாங்க. இல்லை கம்போஸ்ட் பின்னில் கொஞ்சம் முருங்கைக்கீரை கிடச்சிச்சின்னா உருவி போடுங்க. அதெல்லாம் சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அதை வந்து மூடாக்கா போட்டு விடுங்க. அந்த மாதிரி மூடாக்கா போடும்போதும் உங்களுக்கு வந்து அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து அது மக்கி போயிடும். ஸோ இந்த மாதிரி யோசிங்க.
மாடி தோட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணணுங்க. சரிங்களா? சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும். நம்மளோட ஹெல்த்துக்கு அப்புறம் தான் இவங்களை பார்த்துக்கணும். அதே நேரம் இவங்களையும் நல்லா வளர்க்கணும். ஆனால் செலவு வந்து இல்லாமல், செலவே இல்லாமல், இல்லை செலவு குறைந்த அளவில் நம்ம எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி யோசித்து வளர்ப்பீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay friends, bye. Happy gardening. Take கேர்மா.